வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். நடிகர் கமல் கட்சி தொடங்கும் போதே பலருக்கு சந்தேகம் வந்தது. யாருக்கோ உதவி செய்கிறார், திமுக எதிர்ப்பு என்று நாடகம் ஆடினார் கமல்.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்,
देश जो सजा करेगा वो सजा भुगतने।
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா? இல்ல நம்ம உரிமைக்காக போராடும் போது நம்மளை அடிச்சு துரத்துனாங்களே அவங்களுக்கா? நலத்திட்டங்கிற பேர்ல நிலத்தையே நாசமாக்கி நம்ம விவசாயிகளை நாட்டையே தலகுனிய வச்சாங்களே அவங்களுக்கா? இல்ல பணத்துக்காக நம்ம மக்களையே சுட்டு அந்த யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
பின்பு அதே திமுகவுடன் போய் கலந்து விட்டார் நடிகர் கமல். நேற்றைய செய்தியாளர் சந்திப்பில் திமுகவில் சேர்ந்து விட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் அதையும் தாண்டி புனிதமானது என்று குழப்பம் தரும் வகையில் பேசினார். நமக்கு எழும் சந்தேகம், இதற்கு ஏன் டிவியை எல்லாம் கமல் உடைத்தார்? அன்று இதே திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். கொள்கை இல்லாத கூட்டம் என்ன ஆகும் என்பதற்கு நடிகர் கமல் ஒரு சிறந்த உதாரணம். இன்று நடிகர் விஜய் களமிறக்கப்பட்டு உள்ளார். சிலரால் திமுகவின் பி டீம் நடிகர் விஜய் கொள்கை என்றால் என்னவென்று தெரியாதவர் அவருக்கு செலுத்தும் வாக்கு என்பது மீண்டும் மோசமான ஆட்சி நடத்தும் திமுகவை அதிகாரத்தில் அமர வைக்கும். நடிகர் விஜய் செய்யும் ரோட் ஷோ நிகழ்ச்சியால் பலரும் இன்னல்கள் அனுபவிக்கின்றனர். இதை கண்டித்த உயர் நீதிமன்றம் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தால் நீதிமன்றம் தலையிடும் என்று கண்டித்து உள்ளனர். நடிகர் விஜய் காண வரும் அவரது ரசிகர்கள் மரத்தில் ஏறுவது, உயர்ந்த கட்டிடங்களில் ஏறுவது என்று சேட்டைகள் செய்து வந்தது குறிப்பிடத்தக்கது. அன்று தூய்மை பணியாளர்களை தான் நேரில் சென்று சந்தித்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்று கூறி அவர்களை பனையூர் வர சொல்லி சந்தித்த நடிகர் விஜய், இப்பொழுது அவரது ரோட் ஷோ நிகழ்ச்சியால் போக்குவரத்துக்கு நெரிசல் ஏற்படுவது தெரியவில்லையா? மக்களை முட்டாள் என்று நினைத்து விட்டார் நடிகர் விஜய். திரையை விட நிஜத்தில் நன்றாகவே நடிக்கிறார் நடிகர் விஜய். அவரை நம்பும் ரசிகர்களை நினைத்து கவலைப்படவே முடியும் நம்மால். திரு சீமான் அவர்கள் சில தினம் முன்பு மரங்களுக்கு மாநாடு நடத்திய போது கிண்டல் செய்தனர். அறிவு இல்லாத கூட்டம். அன்று சீமான் தான் ஆட்சிக்கு வந்தால் மரத்தை வெட்ட அரசின் அனுமதி வேண்டும் என்றும் அரசின் அனுமதி இல்லாமல் வெட்டினால் அது குற்றம் என பேசினார். அதை கேலி செய்தனர் அறிவு இல்லாத கூட்டம். ஆனால் நேற்று தமிழக அரசு சார்பில் நேற்று அரசாணை வெளியிட்டு உள்ளனர். அதில் பனை மரத்தை வெட்ட மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி வாங்க வேண்டும் எனவும், வெட்டிய மரங்களை கொண்டு செல்ல மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி வாங்க வேண்டும் என அரசு உத்தரவு கொடுத்து உள்ளது. திரு சீமான் அவர்கள் சொல்வதை சட்டம் ஆக்கிய தமிழக அரசுக்கு நமது பாராட்டுக்கள். அதேபோல திரு சீமான் அவர்கள் பல வருடமாக கூறி வருகிறார். அது என்னவென்றால், நாட்டின் விடுதலைக்காக போராடிய ராணி வேலு நாச்சியார்க்கு சிலை சிவகங்கையை தவிர வேறு எங்குமே இல்லை. நான் ஆட்சிக்கு வந்தால் தலைநகரிலும் அந்த மான மரத்திற்கு சிலை வைப்பேன் என கூறி வந்தார். இன்று தலைநகர் சென்னையில் அந்த மான மரத்தி வேலு நாச்சியரின் சிலையை சென்னையில் திறந்து வைத்துள்ளார் திரு ஸ்டாலின் அவர்கள். இதுவும் திரு சீமான் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியாகவே நாம் பார்க்கலாம். தமிழக அரசுக்கு நாம் இந்த வகையில் நன்றி கூறலாம். ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வரும் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அன்று அதிமுக அரசுக்கு கோரிக்கை வைத்தார். ஆனால் இப்பொழுது அவரது அரசு தூய்மை பணியாளர்களை மதிக்காமல் நடந்து வருகிறது. மதுரை மாநகராட்சியில் பணி புரிந்த 23 தூய்மை பணியாளர்களை பணி நீக்கம் செய்துள்ளது அந்த ஒப்பந்த நிறுவனம். பணி நீக்கத்தை கண்டித்து அவர்கள் குப்பை வண்டியுடன் இன்று மதுரை மாநகராட்சியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியுள்ளனர். தனி பெரும் முதலாளிகள் நலனே முக்கியம் என்று செயல்பட்டு வருகிறது ஸ்டாலின் அவர்கள். அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பணி நிரந்தரம் செய்வேன் என கூறினார். ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த தூய்மை பணியாளர்களை மறந்துவிட்டார் ஸ்டாலின் அவர்கள். வெற்றி விளம்பரம் மூலமும் வெற்று அறிவிப்புகள் மூலமும் ஆட்சி நடத்தி வருகிறார் என்று நாம் பல முறை கூறியிருக்கிறோம். அது மெய்ப்பிக்கும் விதமாக சட்டசபையில் அறிவிப்பு செய்த பல அறிவிப்புகளில் சுமார் 256 அறிவிப்புகள் நடைமுறை சாத்தியமில்லை என கைவிடப் போவதாக அரசு கூறியுள்ளது. நடைமுறை சாத்தியமில்லையே என்பதை எப்படி கணிக்காமல் எழுதி கொடுத்தனர் அதிகாரிகள் என்பதே நமது கேள்வி. எதை எழுதி கொடுத்தாலும் ஏன் என்று கேள்வி கேட்காமல் அப்படியே படித்து விடுகிறார் என்று நாம் பலமுறை கூறி வருகிறோம். முதல்வரை அதிகாரிகள் ஏமாற்றிக் கொண்டு உள்ளனரோ என்ற சந்தேகம் நமக்கு எழாமல் இல்லை. நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.